Hi friends, welcome to Yashikar. நம்மளோட மகாநதி சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு குட்டி பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. இந்த டீம் இப்படி இருந்தாலே சரியில்லையே, ஏதோ ஏழ்ரையை கூட்டிடுவாங்களே அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த பிக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓவரால் ஃபேமிலி எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்காங்க, ஒன்றா இருக்காங்க. இப்படி ஒன்றா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பஞ்சாயத்தாக தான் இருக்கும். நம்ம காவேரியோட ஃபேமிலி எல்லாம் ஒன்றா இருந்து ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா நடக்கிற விஷயம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அது மாதிரியெல்லாம் தான் பேசுவாங்க. ரீசெண்டாக வேறு நம்ம குமரன் அப்புறம் நிவின் ரெண்டு பேரும் வந்து விஜய்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போகிறாங்க வராங்க. இந்த விஷயம்லாம் மேபி நம்மளோட காவேரியோட அம்மா அப்புறம் அவங்க குமரனோட அம்மா இவங்களுக்கெல்லாம் தெரிய வந்து அந்த ஒரு பஞ்சாயத்து ஏதாவது போகுதா அப்படின்னு தெரியல. அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷனில் இந்த பிக்கை பார்க்கும்போது ஏதோ சம்திங் டிஸ்கஷன் தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக காவேரி வந்து ஹெல்ப் அப்படின்னு கேட்க மாட்டாங்க குமரன் கிட்டேயோ நிவின் கிட்டேயோ. ஆனால் நிவின் வந்து காவேரி விஜய்க்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்கள சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு நல்ல மனசோட இருந்துகிட்ருக்காரு. அதனால் குமரனுக்கும் இப்போ வந்து காவேரி விஜய் கூட இருக்கிறது பேசுகிறது அதெல்லாம் தெரியுது. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து விஜய்க்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பேசி முடிவெடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்கமிங் விஜய் காவேரி அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையில் குமரன் நிவின் ரெண்டு பேரும் போகிறது வந்து வீட்டுக்கு தெரிய வருமோ அப்படின்னு தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி.